திருச்சிற்றம்பலம். நால்வர் பொற்றாள் எம் உயிர் துணையே. அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணார் முதகடலே போற்றி. துன்பம் இல்லாமல் வாழ்வது எப்படி என்ற தலைப்பிலே இரண்டாவது பகுதியாக கடவுளை வெறுப்பதா என்ற தலைப்பிலே ஒரு சிறு உரை. கடவுள் யார்? அது அறிய முடிவதா அல்லது அனுபவிக்கப்பட வேண்டியதா? நம்முடைய ஊனக்கண்களுக்கு தெரியுமா அல்லது அறிவு தெளிவால் அறிவு கண் கொண்டு காணப்பட வேண்டியதா என்றெல்லாம் பல கேள்விகளுக்கு விடை தெரியாமல் தெரிந்து கொள்ளவும் முயற்சிக்காமல் வாழ்ந்துவிட்டு நம்முடைய இழப்புகளுக்கெல்லாம் கடவுள் மீது பழி போட்டு கடவுளை வெறுக்கும் குணம் நம்மில் பல பேருக்கு உள்ளது. அதை களைய வேண்டும். அண்டங்களை கடந்து பிரபஞ்சம் முழுவதும் இருப்பவர், அந்த அண்டங்களின் பஞ்சபூதங்களிலிருந்து பிண்டி எடுக்கப்பட்ட பிண்டமான நம் உடலின் உயிரில் இருந்து இயக்குபவர். ஆனால்தான் கடந்தும் உள்ளேயும் இருப்பதனாலே அவரை கடவுள் என்று திருநாமம் தந்தனர் நம் முன்னோர் தமிழர்கள். அடியேன் வாழ்வில் பலரை சந்தித்திருக்கின்றேன். ஒவ்வொன்றாய் சொல்கின்றேன். ஒரு அன்பர் மளிகை கடை வைத்திருந்தார். அவருக்கு பிடித்தது ஒன்று தன் மனைவி. அடுத்தது அவர் இருக்கும் ஊரில் கோயில் கொண்டிருக்கும் சிவபெருமான். திருக்கோயிலுக்கு நிறைய விழாக்கள், அன்னம்பாளிப்பு என்றெல்லாம் செய்வார். நாள்கள் நகர்ந்தது. அவருடைய மனைவியார் உடல்நலக்குறைவால் 50 வயதில் இறைவனை சென்று சேர்ந்து விட்டார். அவர் மனைவி காலம் சென்றதை தடுக்காமல் இது நாள் வரை வணங்கிய சிவபெருமான் இருந்து விட்டாரே என்று அவருக்கு சிவபெருமான் மீது கோபம். கடவுள் மேல் சினம் கொண்டு வெறுத்து கிட்டத்தட்ட புராணங்களில் காட்டும் அசுரர்களைப் போலவே கோயிலுக்கு செல்லாமல் விழாக்களை நடத்தாமல் இருந்துவிட்டார். கோவில் அன்பர்கள் வந்து அழைத்த போதும் அந்த கோயிலுக்கு நான் வரமாட்டேன் என்றும் மறுத்து உண்மை பொருளை உதாசீனப்படுத்தி எஞ்சிய நாட்களை கழித்து வந்தார். மனைவி மேல் இருந்த பாசம் சிவனருளை பெற தடையாகிவிட்டது. அன்பர்களே, இந்த வியாபாரி செய்தது சரியா? சரியில்லை என்றால் அவர் செய்திருக்க வேண்டியது என்ன? விடை காண்பதற்கு முன்னால் அடுத்த ஒரு நிகழ்ச்சியை உங்களுக்கு காட்டுகின்றேன். அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டி விற்கும் ஒரு அன்பர் அடியனை தேடி ஒரு நாள் வந்தார். தன் தமக்கையார் அவருடைய கணவர் உடல்நிலை குறைவால் மருத்துவமனையில் இருப்பதாக கூட்டு வழிபாட்டிலே தாங்கள் பிரார்த்தனை செய்யும்படி விண்ணப்பித்தார். அடியேனும் அவருடைய பெயரைச் சொல்லி பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் வைத்து அதற்குரிய திருமுறை பாடல்கள் எல்லாம் ஓதினேன். ஆனால் ஒரு சில மாதங்களில் ஊழ் விதிப்படி இறைவன் திருவடி சேர்ந்தார். அவருடைய அக்காள் கணவர் இறந்து விட்டபடியாலே இது நடந்து சில நாட்கள் சென்றது. ஒரு சிவாலயம் கட்டி முடிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் செய்யும் நாள் குறித்துவிட்டு அன்பர் ஒருவர் கோவிலுக்கு வர்ணம் பூச வேண்டும், வள்ளல் யாராவது இருந்தால் கை காட்டுங்களேன் என்றார். உடனே அந்த மேற்கூறிய அன்பரின் ஞாபகம் வர தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டேன். வெறுத்திருந்தவராக சில வார்த்தைகளை உதிர்த்தார். தன் அக்கால் கணவரை கூட்டு வழிபாடு செய்தும் சிவபெருமான் மீட்டு தரவில்லையே, இன்னும் கொஞ்ச காலம் குறைந்தபட்சம் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யும் வரையிலாவது அவர் இருந்திருக்கலாமே என்று மனம் குமுறினார். அந்த சிவபெருமான் இப்படிப்பட்டவரா என்று அவர் உள்ளத்தில் இருந்த புழுக்கத்தை உணர்ந்தேன் அவருடைய வார்த்தைகளிலிருந்து. சரிங்க ஐயா என்று சொல்லி தொடர்பை துண்டித்தேன். பிறகு நேரில் வந்த அவரிடம் உரையாடினேன். அவரும் மீண்டும் பழையபடியானார். மேலும் ஒரு சில உறவுகள் கள்ள தொடர்பு காரணமாக தகாத உறவுகளால் மனம் விரிசல் விழுந்து அதற்கும் கடவுள் மேல் காரணம் காட்டி கோவித்து கோவிலுக்கு வரமாட்டார்கள். சிலர் கோவிலுக்கு வந்து காரணம் புரியாமல் இறைவனையே நொந்து கொள்வர். சிலர் திருவேடம் பூண்டிருந்தும் தகாததை செய்து பெருமானை காரணம் காட்டுவர். திருவேற்காட்டில் ஒரு நாள் அடியேன் சொற்பொழிவு செய்து முடித்த பின்பு அங்கிருந்த ஒரு தம்பதியர் அடியனிடம் வந்து வெளியூரிலிருந்து தாங்கள் வந்திருப்பதாகவும் அறிமுகப்படுத்தி கொண்டனர். அவருடைய மனக்குறையாக தந்தையை மகனே கை நீட்டி எல்லோரும் முன்னிலையிலும் அடித்து விட்டதாக கூறி கண் கலங்கினார் அந்த முதியவர். உடன் வந்திருந்த அவரது மனைவியும் கண் கலங்கினர். அந்த ஊரில் வாழ்வது பிடிக்காமல் சென்னை பகுதிக்கு வந்து விட்டோம் என்று தெரிவித்தனர். ஒரு மணி நேரம் திருக்கோயில் சாத்திய பின்பு அவர்களுடன் உரையாடினேன். வினைக்கொள்கை எடுத்துச் சொன்னேன். மறுநாளே நாங்கள் ஊருக்கு செல்ல மகிழ்ந்து சென்றனர். இப்படி அடியேனிடம் முறையிட்டவர்களுக்கு ஆறுதல் கூறி வினைக்கொள்கை எடுத்து எம்பினேன். அவர்களும் உணர்ந்து தெளிந்தார்கள். உடனே ஒன்றுபட்டு கூடி இன்பம் பெற்றனர். ஆனால் அடியேன் பலரிடம் வந்து இப்படி பேசி புரிய வைக்க முடியுமா? முடியாது. அதற்கான நேரமும் கிடைக்காது. எனவே அவர்களிடெல்லாம் என்ன சொன்னனோ அதை நம்முடைய உலகெலாம் சிவபுரம் யூடியூப் சேனல் தொலைக்காட்சி வாயிலாக உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். துன்பமயமான உலகம் என்றாலும் நாம் வாழுகிறபடி வாழ்ந்தால் எந்த நாளும் இன்பமாக வாழலாம். அன்பர்களே, வினை கொள்கைகளை குருவருளாலும் திருவருளாலும் சைவ சான்றோர்கள் காட்டிய வழி நின்று விளக்க முற்படுகின்றேன்.
அன்பர்களே, கடவுளர் உலகில் அதிகம் இருந்தாலும் சிவபெருமான் ஒருவரே முழுமுதற் கடவுள். அந்த ஏகத்திலிருந்தான் அநேகமாக விரிகின்றன. அன்பே வடிவானவர் சிவம், கருணைமயமானவர் என்றெல்லாம் திருமூலர் நமக்கு காட்டியுள்ளார். தெய்வ சேக்கிழார் காட்டியுள்ளார். நம்முடைய 12 திருமுறை ஆசிரியர்கள் காட்டியுள்ளனர். சிவம் இல்லையே நாம் சவம் என்று அறிய வேண்டும். புருவ மத்தியில் உயிராக, அதிலும் சிவலிங்கமாக சதாசிவரும், இதய கமலத்திலே நடராச பெருமான், மகேஸ்வர 25 மூர்த்தங்களிலும் முதல் மூர்த்தி நடராச பெருமானாக நின்று ஆடி நம்மை இயக்குகின்றனர் என்பதை நாம் உணர்ந்திடுவோமாக. சிவலிங்கமும் நடராசரும் தமிழனின் அருள் ஞான தெளிவில் தேடலில் நாம் வணங்க வேண்டி நம் அருளாளர்கள் நமக்காக தந்த அற்புதமான இறை திருமேனிகள் ஆகும். வீட்டிலும் உள்ளத்திலும் திருக்கோவிலிலும் எழுந்தருளச் செய்து போற்றி வணங்க வேண்டியது நம் எல்லோருடைய கடமையும் ஆகும். இல்லை என்றால் நாம் நன்றி மறந்தவர்கள் ஆவோம். நம்மைப் போலவே இரு விழிகள் கொண்ட அத்துணை தெய்வங்களும் குரு வடிவம், இரண்டு பரிமாணம் உடையவை, நிழல் என்று கூட சொல்லலாம். முக்கண் கொண்ட முப்பாரி மனமுடைய சிவபெருமான் ஒருவரே முழு முதற் கடவுள் முதல்வர். அந்த திருவடிவத்தை நாம் முழுமுதற் கடவுளாக போற்றி வணங்குவோம், உணர்வோம். பிரபஞ்சத்துள்ள அத்தனை பருப்பொருளின் வடிவமாக ஆழ்ந்தகன்ற நுண்ணியதாக சிவலிங்கம் உள்ளது. அறிவின் வடிவமாக, அறிவொளியாக, அறிவு தீபமாக உள்ளது. அன்பு மற்றும் கருணை வடிவமாக இருக்கும் கடவுளோடு சேர வேண்டும். பேரின்பம் பெற்று உய்ய வேண்டும். இவ்வுலகில் வாழுகின்ற நாள் வரைக்கும் இன்பமாக வாழ வேண்டும் என்று விரும்பும் ஒவ்வொருவரும் நாமும் கடவுளைப் போன்றே அன்போடும் கருணையோடும் வாழ உறுதி எடுத்துக்கொண்டு அதன்படி தெய்வ பண்புகளோடு வாழ்ந்து காட்ட வேண்டும். ஒரு உயிர் பிறப்பெடுத்த பின் அன்பு செய்ய மறுக்கும்போது, அதற்கு மாறாக எதிராக நடக்கும்போது எல்லா உயிர்களையும் ஆட்கொண்டு தம்மோடு தம் பேரின்ப உலகில் இருத்துவதற்கு விருப்புற்று தன் தூய நிலையிலிருந்து பல்வேறு ஆற்றல் மட்டங்களில் ஞானத்தையும் கிரியையும் மாற்றி மாற்றி பொதுவாக சிறப்பாக நோக்கி பராபர சிவம், பரசிவம், ஆதிசிவம், நாதம், விந்து, அருவசிவம், அருவசக்தி, சதாசிவம், மகேஸ்வரம், உருத்திரம், திருமால், பிரம்மன் என்று பெரும் கருணையனாலே அந்தந்த உயிர்நிலைகளுக்கு இறங்கி வந்தும் அதனோடு சேர முற்படாமல் அன்பு செய்யாமல் வாழும் உயிர்களை பக்குவப்படியேற்ற அதனதன் வினைகளுக்கேற்ப பிறவிக்கு உட்படுத்தி படிப்பினையை கற்றுக் கொடுத்து தானாக ஓர் உயிர் அனுபவமடைந்து இதுவரை தான் செய்த தீவினைகளுக்கு வெட்கி இதற்கு காரணமான தன்னுடைய அறியாமையை ஆணவத்தை நீர்த்து போகச் செய்து அன்பினாலே அவ்வுயிரை பக்குவப்படுத்தி அன்பின் மிகையால் உண்டாகும் அறிவு தெளிவால் கடவுளை சிக்கன உறுதியாக உரைப்பாக பிடித்து கரையேற்ற செய்கிறது சிவம். பக்குவப்படுவதற்கு அனுபவித்து தெளிவதற்கு வினைகளை பாரபட்சமின்றி ஊட்டுகின்றார் சிவபெருமான். நல்வினை தீவினை என்னும் இரு வினைகளுக்கேற்ப உலகிலே இன்பத் துன்பங்களை நுகர்கிறது உயிர். தெளிவோம். அப்படி பார்க்கும்போது தொடர்ந்து பெரும் பகையாளிகளாக இருக்கும் இருவரை அடுத்த பிறவியிலே கணவன் மனைவியாக கைப்பிடித்து சேர்த்து வைக்கிறது சிவம். அருவருப்பை காட்டிய இரு ஆன்மாக்களின் முந்தைய பிறவி அனுபவத்தை மறைத்து இப்பிறவியில் கொஞ்சி கொஞ்சி அன்பு செய்ய வைத்து அவ்வான்மாக்களின் தீய வினைகளை தீர்க்கிறது. அந்த ஆன்மாக்களே தீர்க்கும்படி செய்கிறது. தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றது சிவம். ஒருவனை கொத்தடிமையாக வைத்து கூலிக்கு உழைத்து வேலை வாங்கியவனை அடுத்த பிறவியில் கூலிக்காரனை முதலாளியாக்கி அவனுக்கு கீழ் வேலை செய்பவனாக செய்கிறது சிவம். அப்படி சிவம் செய்வதற்கு காரணம் அந்தந்த ஆன்மாக்களின் அறியாமை என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இப்படி ஒவ்வொருவருடைய வினை கணக்கையும் சரிவர கணக்கிட்டு தசமத்திலே அதற்கு ஊட்டி எழுதி வைத்து கொண்டு ஊட்டி அனுபவித்து அதன்பின் உயிர் தெளிந்து சிவமே வேண்டும், சிறப்பெனும் செம்பொருளே வேண்டும் என்ற உறுதி கொண்டு சிக்கன பிடித்து உருகி கசிந்து பெருகி வாழ்கின்ற போது அந்த உயிர்க்கு செய்கின்ற செயல் யாவும் சிவனால் வருவது என என் செயலாவது ஒன்றுமில்லை என்று ஒன்றை சிவனையே பற்றி நிற்கும் ஆன்மாவிற்கு அக்கணமே திருவருளால் இருவினை ஒப்பால் ஒரு நொடியில் அருள்வீழ்ச்சி என்னும் சத்தினிபாதம் நடந்தேறி உயிர் கடைத்தேற செய்கிறது சிவம். முதலிலே நாம் சொன்ன அந்த நிகழ்வின்படி தன் மனைவி இழந்த அந்த வியாபாரி வணிகர் சிவன் மேல் வெறுப்பை காட்டியது அபத்தம். சிவன் நினைத்தால் அவரது மனைவியை காப்பாற்றியிருக்க முடியாதா என்ற அந்த வியாபாரிக்காக பரிந்து பேசுபவர்கள் யாராவது இருந்தால் அவர்களுக்காகவும் இன்னும் அந்த வியாபாரி போல இருக்கும் பலருக்காகவும் கேளுங்கள் சொல்கிறேன். 7 கடல் மணலை அளவிடல் அதிகம். அந்த அளவை காட்டிலும் அதிகமான பிறவிகளை எடுத்து வந்துள்ளது நாம் நமது பிறவியின் கணக்கு என்று அருணகிரிநாதர் சொல்லுவார். எனவே அன்பர்களே, நீண்ட பிறவி நெடிய பயணத்திலே ஒரு உயிருக்கு நாம் என்னென்ன பெரிய தீங்கிழைத்தோமோ தெரியாது. அப்படி மறைத்தல் கூட இறைவனுடைய திருக்கருணையே ஆகும். ஒரு பெரிய தீங்கு இழைத்த பின் தன் வாழ்நாள் முழுவதும் நினைத்து வாடிய அந்த உயிர் அடுத்த பிறவியிலே அந்த வியாபாரியின் மனைவியாக வந்து பாதியில் பிரிந்து அதற்காகவே அந்த வணிகர் ஏங்கி தவிக்கும்படி செய்கிறான் பெருங்கருணையாளன் சிவன்.
அப்படி அந்த அவ்வினைக்கு வினை என்ப சொன்னதை நாம் இங்கே உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த வினை கொள்கையை புரியாத உயிர் கடவுளை வெறுப்பதால் எந்தவித பயனும் அவ்வுயிருக்கு ஏற்பட போவதில்லை. இதைதான் தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று கணியன் பூங்குன்றனார் சொல்லியிருக்கின்றார். அப்படி கடவுளை வெறுப்பதால் எந்தவித பயனும் அவ்வுயிருக்கு ஏற்பட போவதில்லை. மாறாக அந்த வியாபாரி தன் மனைவி மேல் வைத்த பாசத்தை மனைவி பிரிந்த பின் அப்பாசத்தை வெற்றிடமாக உள்ளதல்லவா, அந்த பாசத்தை சிவன்மார் மேல் அன்பாக மாற்றிக்கொண்டிருந்தால் பெரும் பயன் ஏற்பட்டு இந்த பிறவியே நீங்கி பெருமான் திருவடியை கூட முத்தமிட்டிருக்கலாம். அறியாமை, உயிர் தானே விரும்பி பற்றியிருக்கும் ஆணவத்தின் கொடுமை, ஐந்து புலன்களின் இச்சை என்று தானே திட்டமிட்டு திட்டமிட்டு இல்லாத கவலையெல்லாம் இழுத்து போட்டுக் கொள்கிறது உயிர். எல்லாம் சிவன் செயலாக பார்க்க மறுக்கிறது அல்லது உணராது இருக்கிறது உயிர். தெளிவோம். மார்க்கண்டேயருக்கு 16 வயது நிரம்பும் போது அவருடைய தாய் தந்தையர் கவலை கொள்கின்றனர். வாடிய பெற்றோர் முகங்களை கண்டு காரணம் கேட்கின்றார் மார்க்கண்டேய முனிவர். 16 வயதிலே காலர் வரும் செய்தி அறிந்து பெற்றோரிடம் சொல்கிறது பிள்ளை, வரம் கொடுத்த சிவனிடம் சென்று வரத்தை மாற்றி அந்த ஊழை வென்று வருகின்றேன் என்று சென்று அகப்பூசையில் சிவதியானத்தில் ஒன்றி திருவைந்தெழுத்தை உரைப்புடன் ஓதுகின்ற போது கூற்றுவன் வருகிறான். ஓதிய அஞ்செழுத்தே திருவடியாக மாறுகிறது. திருஞான சம்பந்தர் தன் பதிகத்திலே வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே என்று காட்டுகின்றார். அதன் பிறகு என்றும் 16ஆக சிரஞ்சீவியாக வரம் பெறுகின்றார் மார்க்கண்டேயர் முனிவர் என்று நமது திருமுறை பல இடங்களிலே காட்டுகிறது. கோவிலுக்கு வருவதே, சிவனை பூசிப்பதே, சிவலிங்கத்தை பூசிப்பதே எதற்காக என்றால் மீண்டும் நாம் கூற்றுவன் காலன் கையிலே சென்று விடக்கூடாது. அப்படி சென்றால் மீண்டும் பிறவிக்கு வந்து விடுவோம். அதனால் சிவ தத்துவத்திற்கு ஏறி பெரிய நிலை அடைவதற்காகவே நம் எல்லோருக்கும் இந்த பிறவி வழங்கப்பட்டிருக்கிறது. அப்படி இந்த புராண வரலாற்றுப்படி பார்த்தால் எத்துணை பேர் தமக்கு துன்பம் வந்தபோது, இடுக்கண்பட்ட போதும், நோயுற்ற போதும் மார்க்கண்டேயர் போல உரைப்பாக திருவைந்தெழுத்தை ஓதி திருமுறை பதிகளை ஓதி இருக்கின்றோம். சிக்கன பிடிக்கிறோம். ஏதோ மருத்துவமனைக்கு போகும் அவசரத்தில் ஒரு நிமிடம் பிரார்த்திக்கிறோம், அவ்வளவே. அது கூட அவசரத்தில் மறந்து விடுவோம், அவ்வளவே. அது மட்டுமா, இவ்வளவு நாள் விழா செய்ததை, அன்னம்பாளிப்பு செய்ததை நான் செய்தேன் என்று ஒரு முறை சொன்னால் கூட நான் செய்தேன் என்று சொன்ன சொல் பசு புண்ணியமாகி அது நல்வினையாக மாறி அதன் புண்ணியத்தை அனுபவிக்க மீண்டும் ஒரு பிறவி எடுக்க வேண்டி வருகிறது. அப்படி ஏற்கனவே உயிர் தன் புண்ணிய கணக்கில் சேர்த்துவிட்ட புண்ணியம் எப்படி இடரில் வந்து உதவும்? அதுதான் ஏற்கனவே ஏர்வினையாக சென்று சேர்ந்து விட்டதே. மாறாக விழா செய்யும் போதும் கோயிலை கட்டிய போதும் அன்னம்பாளிப்பு செய்த போதும் எல்லாம் சிவன் செய்தது என்று இணைந்து சொல்லி செய்திருந்தாலாவது சிவபுண்ணியமாகி இடரில் உரைப்பாக அந்த சிவபுண்ணியம் வந்து எப்படி ஆண்டவனிடம் முறையிட்டு யமனை உதைத்து உயிரை மீட்கும் ஆற்றல் சிவபுண்ணியத்தால் அந்த வியாபாரிக்கும் கிட்டியிருக்கும். மாறாக எவ்வளவோ செய்தேன் எனும் போதே போச்சே. எனவே நாம் எல்லோரும் கணக்கை தன் கணக்கில் உயிர் புண்ணியமாக வைப்பதை காட்டிலும் சிவம் செய்கின்றது, சிவம் செய்தது, சிவம் செய்வதே எல்லாம் என்று சிவபுண்ணியத்திலே சிவன் கணக்கிலே வைத்து என்று செய்ததால் இனி எங்கு இவ்வுலகுக்கு கணக்கு எதுவும் இல்லை என்று அந்த ஆன்மாவை வினைக்கணக்கை முடித்து சீவன் சிவமாகி சித்தமலம் நீங்கி பேரின்ப உலகத்தை பெருமான் இவ்வுலகிலேயே காட்டி ஜீவன் முத்தராக வாழ்க்கை தந்து விதி முடியும் தருவாயிலே தன் உலகுக்கு அழைத்து போய் விடுவார் சிவம். இதுதான் சத்தியமான உண்மை. இதை எதுவுமே செய்யாமல் கடவுளை வெறுக்கும் செயல் நமக்கு நல்லதா? யோசிக்க வேண்டும். அன்பர்களே, இமைப்பொழுதும் நீங்காது பிரகிருதி சாக்கடை போன்ற இந்த உலக உயிர்களிலும் தன்னை புவித்து கொண்டு பசுபதியாக உயிர்களின் தலைவனாக இருந்து உயிருக்கு காணும் மற்றும் காட்டுபகாரங்களை இடையறாது செய்து உறங்கும் நேரத்திலும் தாங்கி பிடித்து உயிரின் ஓய்வுக்கு பின் மீண்டும் அதை உடலோடு உறவாடவிட்டு எத்துணை தீங்கு நினைத்தாலும் சொன்னாலும் செய்தாலும் அதை பொருட்படுத்தாது எப்படியாவது இந்த உயிருக்கு அனுபவமூட்டி நன்னெறிப்படுத்தி நம்மோடு சேர்த்து உயிருக்கும் பேரின்பம் ஊட்டி திளைக்கச் செய்ய வேண்டும் என்று பொறுமையோடு காத்திருக்கும் அந்த பேராது நிற்கும் பெரும் கருணையை வெறுப்பதா? மீண்டும் மீண்டும் இழிவான பிறவிக்கை விதை போடுவதா? வேண்டாம் ஐயா, வேண்டாம். பால் நினைந்தூட்டும் தாயை காட்டிலும் ஈரில்லாத எண்ணிலாத மடங்கு உயர்ந்த அந்த ஞானத்திரளை பற்றி இரவாத இடையறாத அன்பில் திளைப்போம். வேண்டுமானால் உலகை வெறுப்போம். ஏனென்றால் அது மாறுகின்ற மாயை. சிவமோ நிலையானது மற்றும் பேரறிவு பரம்பொருள். உணர்ந்து அதன் ஈரில்லாத மாக்கருணைக்கு சீ என்று விலகாது செய்யும் தவறுகளை குற்றங்களை பொறுத்து சிவனே என்றிருக்கும் சிவனை அறியாத சீவனா உயிரா நீ சீச்சி உனக்கென்ன வாய்? கருணையை உணர்ந்து சிவபூசனை நாளும் புரிந்து அந்த சிவலோகமாம் சிவபுரத்தை எளிதாக அடைய எளிவந்த சிவபிரானின் அழிவந்த கருணையாக நமக்கு கிடைத்த சிவநாமத்தை ஐந்தெழுத்தை ஓயாது உருகி ஓது. உயிரே, நீ கடவுளை வெறுப்பது உன்னை நீயே வெறுப்பதற்கு சமமாகும். உணர்வாய், தெளிவாய் என்று நமக்கு அருளாளர்கள் பாடல்களாக தந்திருக்கின்றார்கள். எனவே அன்பர்களே, இந்த உலகிலே துன்பம் இல்லாமல் வாழ்வதற்கு அதிகாலையிலே எழுந்து நம்முடைய உயிரின் உள்ளே சிவலிங்கத்தை பிம்பத்திலே பிடித்து சிவபூசனை செய்து நாள் மலர்களை பறித்து வந்து பூவார் மலர் கொண்டு பூசனை செய்வோம். இந்த பிறவியின் துன்பத்தை வெல்வோம். எல்லாம் சிவனால் நடக்கிறது என்று நாம் செய்த புண்ணியங்கள் எல்லாம் சிவ புண்ணியமாக மாற்றிக்கொண்டால் நமக்கு இனி பிறப்பில்லை. பிறவா பேரின்பத்தில் சென்று திளைப்போம். இதுவே துன்பமில்லாமல் வாழ்வதற்கு வழியாகும். சிவா திருச்சிற்றம்பலம்.